தளவாய்புரம் நமது சொந்த மண்ணில் இந்த மின்சார உயர்வை கண்டித்தும் ஊராட்சியாக இருக்கக்கூடிய ராஜபாளையத்திலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் தளவாய்புரத்தை மாநகராட்சியாக மாற்றுவதற்கு இங்கே உள்ள சட்டமன்ற உறுப்பினர்கள், ஊராட்சி உறுப்பினர்கள், ஒன்றிய கவுன்சிலர்கள் அத்தனை பேரும் ஒப்பந்தம் போட்டு ஏற்கனவே அளித்து விட்டார்கள். தலைமைச் செயலகத்திலே பேசிட்டாங்க. அடுத்தடுத்து எங்க மாநகராட்சி தொடங்குறாங்க, எல்லாமே உறுதிப்படுத்த போறாங்க. இந்த பகுதியில் ஏன் நம்ம வந்து இந்த போராட்டத்தை கொண்டு வந்திருக்கோம்னா, ஊராட்சியாக இருக்கும்போது ஒரு வரி இருக்கும், பேரூராட்சிக்கு ஒரு வரி இருக்கும், நகராட்சி மாநகராட்சி என்று மாறி மாறி ஒரு வரி இருக்கும். அங்க உள்ள சுத்தி உள்ள பகுதியை மாநகராட்சியை மாத்தினாலே சரியா இருக்கும். அங்க இருந்து இவ்வளவு தூரம் தொழில் இருக்கும் ஏரியாக்குள்ள தளவாய்புரத்துக்குள்ள கொண்டாந்து இதை மாற்றணும்னா இங்க இருக்கும் மக்களுக்கு நீங்க சொந்த வீட்டுக்கு வாடகை கொடுத்து இருக்கும் நிலைமைக்கு உண்டாகும். கடை வாடகை கூடும், ஏன்னா வீட்டு வீட்டு வாடகை, வீட்டு தீர்வை, கடை தீர்வை, தண்ணி பில்லு, கரண்ட் பில்லு இப்ப கூட்டிட்டாங்க. அதனால் எல்லாம் உயரும் பொழுது இங்க உள்ள விலைவாசி உயரும். விலைவாசி உயரும் போது அன்றாட நமக்கு தொழில தொழில் பார்க்கும் மக்களுக்கு மீண்டும் ஒரு கூடுதல் நேரத்தை ஒதுக்கி நீங்க தொழில் பார்த்து இந்த வரி பணத்துக்கு நீங்க வந்து சோர்ந்து விடுவீர்கள். அதற்காகத்தான் இந்த ஆர்ப்பாட்டம். நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு இரண்டாம் இடம் இந்த தளவாய்புரம் ஊராட்சியிலையும் செட்டியார்பட்டி பேரூராட்சியிலும் வாக்களித்த அனைத்து மக்களுக்கும் நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவிக்கிறோம். தமிழ்நாடு முழுவதும், இந்தியா முழுவதும் இன்னைக்கு ஒரு பெண் கற்பழிக்கப்பட்டிருக்கு. பதிமூணு வயசு சிறுமி கற்பழிக்கப்படுது. தினசரி பூ போட்டா தினசரி பத்து பெண் பிள்ளைகளுக்கு வந்து நம்ம பதாகை அடிச்சு பூ போட்டுட்டே இருக்கணும். ஏன் மேற்கு வங்காளத்துல கற்பழிக்கப்பட்ட பெண்ணுக்கு தளவாய்புரத்தில் ஏன் நீங்கள் வந்து கண்ணீரஞ்சல் செலுத்த வேண்டும் என்று? நமது பகுதியில் பல பகுதியில் நமது பகுதியிலே பெண் பிள்ளைகளை பத்திரமாக பார்த்துக்க முடியாமல் ஒரு சில அதிகாரிகள் இந்த தீண்டத்தகாத வேலைகளை செய்கிறார்கள், நாகரிகமற்ற செயல்களை செய்கிறார்கள். இன்னும் பல பிரச்சனைகள் வெளிவராமல் இருக்குது. மேற்கு வங்காளத்தில் கற்பழிக்கப்பட்ட பெண்ணு அந்த கல்லூரி மேலாளர் என்ன சொல்றாருன்னா, இது வந்து ஒரு விபத்து, அவங்க தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. அந்த பெண்ணை பதிமூணு பேரு கற்பழிச்சிருக்காங்க. காலை ஒடிச்சு, கையை ஒடிச்சு, முகத்தை சிதைச்சு, இரும்பு கம்பியால தாக்கி ஒரு ரண போதையில பதிமூணு பதினாலு பேருக்கு மேல வந்து அந்த பெண்ணை கற்பழிச்சு அவ்வளவு கொடூரமா கொன்றிருக்காங்க. இதுக்கு காரணம் என்ன? போதைப் பொருள் பழக்கம், கஞ்சா, அபின், சாராயம். டாஸ்மாக் இருக்கிற ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி இருக்கிறாரு டாஸ்மாக் கடை, அந்த கடையில் விற்கிற சாராயம் அத்தனை தான் காரணம். மது போதை மருத்துவ ஹாஸ்டலுக்குள் அதிகம் பயன்படுகிறது, போதைப் பொருள் பயன்படுகிறது, கஞ்சா பயன்படுகிறது என்று அந்த மாணவி தினசரியாக அவரிடம் புகார் அளிக்கும் பொழுது இந்த மது போதையில் உள்ளவர்களும் கஞ்சா அடித்தவனும் போதையில் இருக்கும் நினைத்து அந்த பெண்ணை பாலியல் பலாத்காரம் மிக கொடூரமாக ஆசிப்பா என்ற ஒரு பதிமூணு வயசு பிள்ளையை சிவன் கோயில் உள்ளே வச்சு கற்பழிச்சு அவர் சொல்லுகிறார், அது கோயில் கருவறை என்றுதான் என் பிள்ளைகளை நான் அங்கு உள்ள தேடி போகலன்னா அந்த பிள்ளையும் பதிமூணு பேரு, அந்த பிள்ளையும் பதிமூணு பேரு எட்டாவது படிக்கிற பிள்ளைய கற்பழிச்சு சிவன் கோயிலுக்கு பின்னாடி கருவறையில அந்த சிலைக்கு பின்னாடி வச்சு போயிட்டான். கிருஷ்ணகிரியில கிருஷ்ணகிரியில அவர் ஏற்கனவே ஒன்றரை ஆண்டுக்கு முன்னாவே நாம் தமிழர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்கள். நாம் தமிழர் கட்சியில் நீக்கப்பட்டு திமுகவில் சேர்ந்து விட்டார். நீங்க கூட செய்தி பார்த்திருப்பீங்க, கள்ள நோட்டு கும்பலை பிடிக்கும் நாம் தமிழர் கட்சி காவல்துறையிடம் ஒப்படைத்தார் அப்படின்னு ஒரு இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு செய்தி ராஜபுரத்துல நாங்க அந்த கும்பலை பிடிச்சி ஒப்படைச்சோம். வடக்கு காவல் நிலையத்தில் ஆய்வாளர் ராஜா அவர்கள் இருக்கும் பொழுது அந்த கும்பலை நாங்கள் பிடித்து ஒப்படைத்து அதில் இருந்தவர் தான் அந்த சிவராமன். நாம் தமிழர் கட்சியின் மாணவர் பாசறை மாவட்ட பொறுப்பில் இருந்தார். அவர் இந்த பகுதியை வந்து இந்த பிரச்சனை முடித்துவிட்டு போனதுக்கு அப்புறம் ஒரு சில இல்லீகலான இருக்கும்போது இரண்டு ஆண்டு ஒன்றரை ஆண்டுக்கு முன்னதே அவர் பொறுப்பை எடுக்கிறாங்க, கட்சியின் அடிப்படை உறுப்பினர் நீக்கிறாங்க. என்ன செய்றார்? நாம் தமிழர் கட்சியிலிருந்து அவர் மாற்றப்பட்டு மீண்டும் திமுகவில் இணைகிறார். திமுக இணைஞ்ச அந்த குட்டி என்ன செய்யும்? திரும்ப அங்கதான் போகும். நம்ம ஆளுங்கட்சியா இருக்கோம், அமைச்சர் இருக்காரு, எம்எல்ஏ இருக்காருன்னு பாத்துக்கிட்டு என்என்சி, இந்த நம்ம என்என்சியா அந்த குழந்தைகளுக்கு பள்ளிக்கூடத்துல சொல்லிக் கொடுப்பாங்கல்ல, என்சிசி கேம்ப், அவன் வக்கீலே ஒழுங்கா படிக்கல, அவன் வக்கீலும் கிடையாது, பெங்களூர்ல போட்டுட்டு டிஸ்கனெக்ஷன் பண்ணிட்டு வந்துட்டான், நான் படிக்க முடியாதுன்னு வந்துட்டான். அப்ப திமுக சேர்ந்த உடனே அவனுக்கு அதிகாரம் கொடுக்கிறது, நாம் தமிழர் கட்சியில் இருந்தால் நம்மளை செய்ய விட மாட்டார்கள் அப்படின்னு திமுகவில் இணைந்து செயல்பட்டு பல லட்சக்கணக்கான பணங்களை ஊழல் செய்தார். பல லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பணங்களை ஊழல் செய்து இவர் இந்த பிரச்சனையில் மாட்டிவிட்டு கேட்டா எலி மருந்து சாப்பிட்டாரு. காவல்துறை விசாரணையில் இருக்கும் பொழுது ஒரு மனிதன் எலி மருந்து எப்படி சாப்பிட முடியும்? என்னையும் கைது பண்ணி கூட்டு போறாங்க. வாகனத்துல ஏத்தி வச்சுக்கிட்டு இங்க இருந்து கே ஆர் எம் ஸ்டேஷன், கீழராஜ ஸ்டேஷனுக்கு என்னை கைது பண்ணி இரவில் தங்க வைப்பதற்காக அங்க அழைத்து கொண்டு போறார்கள். அத்தனை காவல்துறை இருக்கும்போது என்னிடம் கையில கெட்டிருந்த வாட்சி முதல் அத்தனையும் என் பத்து காசு பணம் இல்லாமல் எதுவும் இல்லாமல் போட்டிருக்க ஆடைகளை விட என்னை அழைத்து கொண்டு போய் வைக்கிறார்கள். என்னிடம் எப்படி எலி மருந்து வரும்? தண்ணி பாட்டில் கூட காவல்துறை கொடுத்தாலும் அவங்க கொடுக்க மாட்டாங்க. கேட்டா அவன் பத்து நாளைக்கு முன்னாடி எலி மருந்து சாப்பிட்டான், ஹாஸ்பிட்டல்ல இருந்தான், இப்ப செத்துட்டான், நைட் அதை அப்பனே கொண்டுட்டாங்க. பல கோடிக்கணக்கான ஊழல்கள் கிருஷ்ணகிரியில் இருப்பதால் அதனால் சிவராமனை சோழியம் முடித்து விட்டால் இந்த கேஸ் முடங்கி விட்டாங்க. இப்ப என்ன, சிவராமன் கிருஷ்ணகிரி இந்த சம்பவத்தை பத்தி பேசினா வழக்கு பதிவு. இன்னைக்கு நாலு மணிக்கு தொலைக்காட்சியில போடுறாங்க. இதை பத்தி பேசக்கூடாது, இதை பத்தி முழுமையாக பேசக்கூடாது. இந்த ஊழலை தடுப்பதற்கு பெண் பிள்ளைகளை கற்பழித்த ஒரு நாய்களை பத்தி பேசக்கூடாது என்று இந்த அரசாங்கம் ஒரு திட்டமிட்டு ஒரு செய்தியை பரப்புகிறது. அதை பத்தி பேசினால் வழக்கு போடும் என்று சொல்றார்கள். வழக்கு மாசம் மாசம் தான் போடுறீங்க, எந்த வழக்கு நம்ம போய் பார்க்க? இதை பத்தி பேசக்கூடாது. பெண்கள் கற்பழித்து எங்க இறந்து கிடந்தாலும் தமிழக அரசு இங்க உள்ளவர்களுக்கு வாய் பூட்டு போடுகிறது. தன் புள்ளை இறந்தா தெரியும். அப்பயே கருணாநிதி கனிமொழி புழல் சிறையில் இருக்கும் போது என் மகள் வாடிய ரோஜா போல் வாடிக்கொண்டிருக்கிறார். அப்ப எல்லாம் தெரியல. அடுத்தவன் புள்ள சீரழியும் போது நீ அதை பத்தி பேசக்கூடாது, அவர் மேல வழக்கு போடு அப்படின்னு சட்டத்தை தீட்டுறாங்க. இதை விட நமது ராஜபாளையத்துக்குள்ளேயே ஒரு சில இடத்துல நடந்து அது வழக்கு பதிவு செய்து இன்னும் அந்த விசாரணை முடியல. காவல்துறையும் அதுல சுறுசுறுப்பு கிடையாது. ஏனென்றால் ஒரு செய்தியை கொண்டு போய்கிட்டு இருக்கும் பொழுது இன்னொரு செய்தியை ஊடகம் பரப்பும், மக்கள் அதை நோக்கி போகிறார்கள். நீங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இன்னும் வரைக்கும் பதினெட்டு நாள் இருபது நாள் வரைக்கும் ஒரு மருத்துவர்கள் ஒரு மாநிலத்தில் போராடி கொண்டிருக்கிறார்கள். இதே சுஜித் என்ற ஒரு பையன் தீபாவளி நேரத்தில் சுஜித் என்ற ஒரு பையன் தர்மபுரி பக்கத்துல எங்க ஒரு இடத்துல பாதாள நம்ம போருக்குள்ள விழுந்துட்டான்னு சொல்லி ஒரு மாசமாக ஊடகத்தை திருப்பி தீபாவளியை கொண்டாட விடாமல் சுஜித் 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 என்று ஊரங்கும் போது நீங்க சொல்லுங்கள், அந்த பையனை காப்பாத்தும் காப்பாத்தும் பல பேர் சேட்டை செஞ்சு பல பேர் பிரார்த்தனை எடுத்தான். அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது அந்த பையனை எடுக்க முடிஞ்சா பிச்சு பிச்சு எடுத்தாங்க. அது என்ன காரணத்துக்காண்டி ஊடகத்தை திருப்பி அந்த பையனை உள்ள காட்டுனதுக்கு என்ன காரணம்? அன்றும் மருத்துவர்கள் தொண்ணூறு நாட்களாக போராடி கொண்டிருக்கிறார்கள். ஊடகம் அந்த பக்கம் திரும்பக்கூடாது, அதனால் இந்த பையனவே நம்ம காட்டுவோம் என்று இருக்கிற துணை முதலமைச்சர்ல இருந்து அமைச்சர்ல இருந்து எம்எல்ஏ இருந்து டிஎஸ்பி வரைக்கும் எஸ்பி எல்லாருமே உட்கார்ந்தாங்க அந்த இடத்துல.
கடைசி அந்த பையன் இறந்ததான் மிச்சம். மருத்துவர்கள் செய்த ஆர்ப்பாட்டம் அன்று வரை எந்த ஒரு ஊடகத்திலும் வரவில்லை. இன்றும் மருத்துவர்கள் ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பெண்மணி இறந்ததற்கு அரசு கொஞ்சம் கூட, இந்த மத்திய அரசும் மாநில அரசும் கொஞ்சம் கூட கவனம் இருக்கவில்லை. ராஜபாளையம் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் நம் இதுக்கு முன்னாடி ஜவஹர் மைதானத்தில் ஒரு ஆர்ப்பாட்டத்தில் நாம் சொல்லியிருந்தோம். என்ன சொல்லியிருந்தோம்? மேற்கு தொடர்ச்சி மம்சாபுரத்திலிருந்து எங்க இருக்கும் சாஸ்தாவூர் தேவட்டினம் வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி ஆனைகள் அதிகம் இறங்குது, காட்டு பகுதியில் ஆனைகள் வருகுது, விவசாய நிலத்தை சீரழிக்கு, தென்னை மரத்தை ஒடுக்கி வாழை போட முடியல, விவசாய கொல்லுது அப்படின்னு நம்ம ஒரு இதை பதிவு பண்ணோம். இவங்க இப்ப என்ன பண்றாங்க? இன்ன வரைக்கும் அந்த வேலை நடக்கல. இப்ப நாலு நாளைக்கு முன்னாடி எடுத்துக்கோங்க, மம்சாபுரத்துல ஒரு யானை கரண்ட் அடிச்சு செத்துச்சா சாவலையா? மம்சாபுரத்துல அன்னைக்கு தான் ஒரு ஆறு யானை வந்து தென்னை மரத்தை, சின்ன சின்ன தென்னை மரத்தை பூரா ஒண்ணுக்கு முன்னாக்கி வாழை மரத்தை ஒடிச்சு போட்டு சாப்பிட்டு போயிடுச்சு. இதை பத்தி நாங்க இங்க இருக்க அரசு அதிகாரிகிட்டையும் சட்டமன்ற உறுப்பினர்கிட்டையும் சில்லூத்தூர் சட்டமன்ற உறுப்பினர்கிட்டம் இரண்டு பேர்கிட்டையும் சொல்றோம். அதுக்கு உண்டான நிதியை அரசு ஒதுக்கி இருக்குது. அந்த நிதியை பாரஸ்ட் அதிகாரிகளுக்கு நீங்கள் வேலையை கொடுங்க, அந்த பள்ளத்தை தோண்டுங்க, மக்களுக்காக அந்த யானைகள் உள்ள வருவதை நீங்க தடுத்து நிறுத்துங்கன்னு சொன்னோம். இன்னைக்கு வரை கிடையாது. நாலு நாளைக்கு முன்னாடி சில்லூத்தூர்ல ஒரு யானை தொடர்ச்சியா இப்ப கரண்ட் அடிச்சு ஆகுது. ஒரு விபத்து நடக்கிறதுக்கு முன்னாடியே அதை தடுக்கிறதுக்கு இந்த அரசாங்கத்துக்கு அதிமுக இருந்தாலும் சரி திமுக இருந்தாலும் சரி அதை நடவடிக்கை எடுக்க முடியல. ஒரு பையன் குளிக்கிற விழுந்து செத்ததுக்கு அப்புறம் தான் குழிய மூடணும்னு நினைக்கிறாங்க. ஏன் அந்த குழி போட்டு பயன்பாட்டுக்கு இல்லாததே அதை மூட வேண்டியதானே? இவர்கள் இந்த ஒரு திட்டத்தையும் செயல்படுத்தல. இன்னைக்கும் ஆணை இறங்கிட்டு இருக்கு. நேத்தெல்லாம் வடகரில் நிக்கிறோம், செங்கோட்டை பம்புலி பக்கத்துல திருமலை கோயிலுக்கு அடுத்து உள்ள நிற்கும் போது கூட்டம் கூட்டமா யானை அந்த கிராம பகுதிக்குள்ள வருது. அந்த மக்கள்லாம் குரல் பதிவு போட்டிருக்காங்க. விவசாய சங்கத்துல இருந்து இவ்வளவு யானை வந்து போய்கிட்டு இருக்கு, உள்ள வெள்ளரிக்காய் போட்டிருக்கோம், கொய்யா போட்டிருக்கோம், இந்த ரம்டான் பழம் அந்த பழம் போட்டிருக்கோம், இந்த பூரா ஆணையை சாப்பிட்டுருது, கரடியை சாப்பிட்டுருது, எந்த ஒரு நிலைமையிலும் எங்களால பாதிக்க பாதிப்பு ரொம்ப அடையுது. அரசாங்கத்தை சொன்னாலும் அரசாங்கம் செவி சாவிக்க மாட்டேங்குது, எங்க எம்பியை பார்த்து பேசினா எம்பியை பார்க்கவே முடிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு முன்னாடி இருந்த எம்பி எங்க அண்ணன் தனுஷ்குமார் அவரையும் பார்த்தது கிடையாது. எங்க அக்கா ஒருத்தர் மருத்துவர் ஜெயிச்சாங்க, அவங்களையும் பார்க்க முடியாது. உள்ளூர்காரர்களை செவிக்க வைப்போம் என்று நாம் தமிழர் கட்சியில் தொடர்ச்சியாக இந்த அரசியலில் வாக்குக்கு காசு கொடுக்காம நின்று கொண்டிருக்கிறோம். ஆனா அவர்கள் திராவிட அரசுகள் இந்த பதவிக்காக என்ன செய்யறாங்க? மகளிருக்கு ஆயிரம் கொடுத்துட்டாங்க. ஓட்டு போடுற பூத்துல நின்றுகிட்டு ஏமா உனக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தாச்சு, அடுத்து உனக்கு ஆயிரம் ரூபாய் வந்துடும். இப்ப பெண் பிள்ளைகளுக்கு மாணவ மாணவிகளுக்கு ஆயிரம் ரூபாய். காரைக்குடி சொக்கலை ரோட்டில் உள்ள ஒரு தனியார் மண்டபத்தில் பெரிய கருப்பன் அவர்கள் ஒரு கூட்டத்தில் சொல்கிறார்கள், ஆண்கள் ரொம்ப வருத்தப்படுகிறார்கள், பெண்களுக்கும் இளைஞர்களுக்கும் நமது முதலமைச்சர் ஆயிரம் ரூபாய் கொடுத்து விட்டார், அதனால் அடுத்து ஆண்களுக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுக்கும் என்று ஐயா துணை முதல்வர் உதயநிதி அவர்களும் நாங்கள் கோரிக்கை வச்சிருக்கிறோம் அப்படின்னு என்ன சொல்றாரு பெரிய கருப்பு. மறுபடியும் மறுபடியும் இலவசத்தை வாங்கி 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 நம்ம ஊர் இருக்கிற நிலைமையை பாத்தீங்களா? ஒரு சாலை தயார் சரியான சாலை இருக்கா? கிடையாது. இந்த பேருந்து நிலையத்தை இன்னும் மாற்றி அமைக்கலாம், இன்னும் கிடையாது. மழை பெஞ்சா நாலு பக்கமும் இரசல் அடிக்கும், அதையும் மாற்றி அமைக்க முடியல. செட்டியார்பட்டி பேரூராட்சியில ஒரு பேருந்து நிலையம் பேருந்து நிலையத்தை இருக்கு, அதை பயன்படுத்திக்கே கொண்டு வரல. அதை பாருங்க, போற ஓட்டல் கடைக்காரனும் குடிச்சிட்டு படுத்துக்கிறவங்க தான் இருக்காங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி செட்டியார் வீட்டுல கூட்டம் போட்டா ஏகப்பட்ட பேர் உள்ள நின்றுவாங்க. எங்க அண்ணனுக்கு மாலை போட, சார்பை போட, திருநீர் பூச, கலர் வாங்கிட்டு வர, எல்லாம் வாங்கிட்டு வந்துருவாங்க போறாங்க. அதனால் மது போதையில் இருக்கும் இந்த தமிழகத்தை திருத்தி அமையுங்கள். திராவிட அரசுகளை கைவிட்டு நாம் தமிழர் கட்சி இந்த உள்ளாட்சியிலும் சரி வருகிற சட்டமன்ற தேர்தலும் ஆதரவு கொடுங்கள். இந்த பகுதியில் எண்ணற்ற பிரச்சனைகள் இருக்கு. இங்க இருக்கும் மணல் அடிக்கும் மாப்பியாக்கள் பாருங்க, டிராக்டர் வண்டி இந்த ரோட்ல ஒதுங்க முடியல. காவல்துறையிட்ட போன் போட்டு சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், எப்பா உன் வண்டி போய்கிட்டு இருக்கு, இந்த வாரம் நம்ம அசாமியில இருந்து எங்க தேவட்டம் கொண்டு போறாங்க, தேவட்டம் சிவகிரி வரைக்கும் போகுது வண்டி, டக்கரு பறக்கு வண்டி. காவல்துறையிட்ட போன் போட்டு அண்ணா இந்த மாதிரி வண்டி போய்கிட்டு இருக்கு அப்படின்னா, என்னப்பா நாம் தமிழர் கட்சிக்காரன் போன் போட்டு உன் வண்டியை நிப்பாட்ட சொல்றான். ஏ உங்களை நிப்பாட்டுங்க, அரசு அதிகாரிகள் நீங்கள் நீங்க நிப்பாட்டுங்க, அதை வண்டியை பையா போக சொல்லுங்க. நம்ம வந்து சுள்ளை தொழிலாளர்களுக்கு வந்து நம்ம எதிர்ப்பாளர்களாம் கிடையாது. ஆனால் அந்த வாகனத்தை மெதுவாக செலுத்த சொல்லுங்கள். இருபது நாளைக்கு முன்னாடி ஒரு ஆளு போதையில டக்கர் வண்டி ஓட்டி அந்த மணல் அடிக்கிற இடத்துல இறந்து போயிட்டாரு. அதனால் அந்த வாகன ஓட்டுநர்கள் சில பேர்கள் மது அருந்தி கொண்டிருக்கிறார்கள். அதனால் அவர் வீட்டுக்கு பறக்கிறார்கள். இதை சொன்னோம்னா நாம் தமிழர் கட்சிக்காரன் வண்டி நிப்பாட்ட சொல்றேன் அப்படிங்கிறது. நம்ம ஒரு தொழில் பார்க்க நம்ம அவனை குறை சொல்லல, அவன் வந்து அவன் வண்டி ஓட்டுறது லைசன்ஸ் எதுவுமே முறையா இல்லை. அந்த விபத்துல விழுந்தவர் கூட எதுவுமே கிடையாது, போதையில தான் வந்து விழுந்துட்டார், வண்டி கவுந்துருச்சு. ரெண்டு மணி நேரம் வண்டி நிப்பாட்டினாங்க, பழையபடி ஓடுது. இருக்கிற கம்மையை பூரா தோண்டி கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. எங்க அண்ணாச்சிக்கு அதுல ஒரு பங்கு, ஒரு வண்டிக்கு ஒரு ரூபா, போன ட்ரிப் ஐநூறு ரூபா வாங்கினார் ஒரு வண்டிக்கு. நாங்க வேற ஊர் ஊருக்கு மேடை விட்டு பேசுறோமா, இப்ப கொஞ்சம் குறைச்சிக்கிட்டாருன்னு நினைக்கிறேன் சொன்னாங்க. அதனால சொல்றேன். ஆனால் இங்க இருக்கும் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் தங்கப்பாண்டியன் அவர்கள் இந்த பகுதி தளவாய்புரத்திலும் சரி ராஜபுரத்திலும் சரி இருந்த சாலைகளை நாங்கள் தொடர்ச்சியாக போராட்டத்தில் அதை போட்டார்கள். ஆனா அதை ஒன்னும் அந்த சாலையை வந்து இன்னும் சரியா போடல. இப்ப பேஞ்ச மழைக்கு சில்லூத்தூர் மடார்குளத்துல இருந்து நம்ம சொக்கரூர் வரைக்கும் போட்டாங்க. பழையபடி அந்த ரோடு கூட டாப் டாப்பா தூக்கிட்டு வருது. அதே மாதிரி நம்ம பகுதியில நிறைய மாசு கட்டுப்பாடு, இந்த இருக்கிற நம்ம செட்டியார்பட்டி கம்மா, இந்த கம்மா, மருதநேரி கம்மா, இந்த கம்மா பூரா கழிவுகளை கூட்டி ரொம்ப மோசமா புழுவாயுது. இந்த கோழி கழிவு, இந்த இறைச்சி கழிவு, இதெல்லாம் கொண்டு போய் கொட்டி என்ன செய்றாங்கன்னா அந்த கம்மாயில புழுவா ஆஞ்சிக்கிட்டு ரொம்ப மோசமா அந்த பகுதியில இருக்கு. அதெல்லாம் கொஞ்சம் மாற்றி அமைக்கலாம். அதே மாதிரி இந்த திராவிட அரசுக்கு மாற்றா நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிங்கள் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.